ஓ
முடி அடிச்சு
இது வருங்காலத்தில் என்ன செய்ய மட்டும் சொல்ல தெரியல.
ஓ
வெள்ளிக்கும் வெள்ளி விலை மாறும்.
இப்போ நிலவரம்.
தேங்காய் இப்போ கொஞ்சம் விலை, இப்போ ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது.
அப்படியே நேர்மையான வழியில செய்கிறபடி அது இறைவன் தருவார்.
வணக்கம், நான் தர்மா. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்டா kodikamam சந்தையில் நிற்கிறேன். இப்போ வந்து அதிக அளவில் தேங்காய் வார இடம் இந்த kodikamam சந்தை. ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல் தேங்காய் இந்த விலை அதிக அளவில் போனது. இப்போ வந்து என்ன விலை போகுதுன்னு சொல்லி நான் இந்த தேங்காய் கடையில் தேங்காய் சந்தையில் வந்து விசாரித்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். ஆ சரி சரி.
என்ன விலை? நூற்றி நாற்பது ரூபா இல்லையா?
என்ன ஐயா கொடுக்க இல்லையா?
ஆ
கொடுக்க இல்லையா தேங்காய்?
கொடுக்குறேன். என்ன தென்னங்கண்டக்கார பிடிச்ச ரெண்டு தேங்காய் பண்ணுறோம்.
ஆ ஆ என்ன
அவ இருநூறு விற்க ஓடணும். அல்ல அழி வேண்டாம், அழி வேண்டாம்.
பார்த்தீங்கன்னா இந்த கொள்வனவு செய்த தேங்காய் எல்லாத்தையும் அந்த பேக்கில் போட்டு கொண்டிருக்கலாம். அப்படியே பின்னேரம் லொரி வரும். இதை இதை லொரியில் ஏற்றி கொழும்பு அங்காளி பக்கங்களுக்கு அனுப்புறதான் இது இந்த வேலை. வணக்கம்,
இந்த இதுக்கு போயிட்டு இருக்கிறீங்க.
இது எங்கடா யூடியூப்?
ஆ
ஓ என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க இப்போ?
இப்போ நாங்கள் இந்த தேங்காய் எடுத்து முடி அடித்து பேக்கில் பேக் பண்ணி ஃபேக்டரிக்கு அனுப்புகிறோம் கொழம்புக்கு.
ஓ ஆ முடியெல்லாம் அடிச்சு தான் அனுப்பணும்.
ஓ ஓ கிலோ
ஆ சரி, அடிங்க பார்ப்போம். அப்படியே முடியெல்லாம் அடிச்சிட்டு தான் இருக்கணுமே.
முடியெல்லாம் அடிச்சு நிறுத்தா ரேட் கூட, முடியோட விலை குறைவு.
ஆ சரி சரி. ஆ ஆ
முடியென்றால் பத்து ரூபா கூட தருவினோம்.
பத்து ரூபா கூட தெரியும்.
ஓ அப்போ இதை நாங்கள் பேக் பண்ணி முதலாளி மாதிரி வருவினா கொடுத்து கொழம்புக்கு ஃபேக்டரிக்கு போகுது.
ஆ இப்போ எவ்வளோ எவ்வளோ என்ன விலை போகுது?
ஓ அப்போ அது இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கும் வெள்ளி விலை மாறும்.
ஆ இந்த இந்தியன் இந்தியன் விலை எவ்வளோ போகுது?
ஓ கூடும் குறையும். இந்த மாதிரி நூற்றி இருபது நூற்றி முப்பது போய் கொண்டிருக்கோம்.
அப்படி போகுது. ஆ அதில் தேங்காய் எவ்வளோ பெருப்பம் பண்ணாலும் பரவாயில்லை.
எங்களை கிலோவுக்கு பெரிய தேங்காய் கிலோவுக்கு தரும்.
ஆ ஓ ஆ இது குறைவாக தான்.
இந்த தேங்காய் கிலோவுக்கு தரும். இது வந்து கிலோவுக்கு தராது. இது நட்டம். இதை வந்து நாங்கள் சில்லறைக்கு விற்போம்.
ஆ சரி சரி.
இதை வந்து கிலோவுக்கு போடுவோம்.
ஆ சரி.
எது லாபம் அந்த பங்கை நாங்கள் மேற்கொள்வோம்.
ஆ ஆ ஆ
பிஸ்னஸில் எது எதை செய்வோம், லாபத்தை அடைவோம்.
ஓ லாபத்து.
இது லாபம் அடைவோம், இது சில்லறைக்கு விற்று லாபம் அடைவோம்.
ஓ ஆ சரி சரி.
ஆ இதான் எங்களை பிஸ்னஸ்ன்ற ஒரு லைன்.
ஆ அப்போ
ஓ உழைக்க வந்த நாங்கள் உழைப்பை கொடுத்துட்டு போகக்கூடாது, உழைச்சி போவோம்.
ஆ சரி சரி. நீங்கள் எந்த இடம் இருக்கிறது?
ஓ நாங்கள் எங்களோட சொந்தம் வந்து ஒட்டு வழி மிரிச்சுது.
ஒட்டுவழி மிதிசுது.
ஓ இப்போ வியாபார நிலையம் வந்து kodikamam.
ஆ எவ்வளோ எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நான் இருபத்தி ஏழு வருஷம்.
என்ன பேரும் கூட?
கானா புவேந்திரன்.
குபேந்திரன்.
சோன் நேம் புவி.
ஆ எப்படி வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கோ?
ஓகே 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 வியாபாரம் செய்யலாம். களவு போய் இல்லாட்டி நிதானமாக கடவுளின் வழியால் நேர்மையாக போய் கொண்டிருக்கலாம்.
ஆ ம்
ஓ நாங்கள் போடுற தேங்காய் போடுற கூட கோயில்களுக்கு தான்.
ஆ ம்
ஓ இந்த வலிவில கோயில், குறுக்கட்டு பிள்ளையார் கோயில், முத்துமாரியம்மன் கோயில், வடமராட்சி முழு கோயில்களுக்கு நான் தான் தேங்காய் போடுறது.
ஓ ஓ ஆ சரி.
இதெல்லாம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு தான் போய் கொண்டிருக்குது அம்மாளாச்சிக்கு.
ஆ அங்கே போகுது. ஆ ஆ
ஓ அப்படியே நேர்மையான வழியில் செய்கிற வழியாக இறைவன் தருவார்.
ஆமாம் ஆமாம்
களவு போய் எடுத்தோமோ இறைவன் பறிச்சு கொண்டு போடுவார்.
ஆமாம் ஆமாம் அது சரியா.
ஓ, அதான் பிஸ்னஸ்ல ஒரு லைன்.
ஓ ம் சரி, நன்றியா.
ஓ அது ஓகே, நன்றி.
ம் நன்றி நன்றி.
Okay okay.
என்ன தேங்காய் விலையில பிரிச்சு சொல்கிறோம் அப்படியே.
ஓ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன பேரும் கூட?
என் வேலுப்பிள்ளை திலீப் குமார்.
எவ்வளோ காலமாக வியாபாரம் செய்கிறீங்க?
ஒரு நாற்பது வருஷமாச்சு.
நாற்பது வருஷம் தேங்காய் வியாபாரம் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ என்ன மாதிரி தேங்காய் விலை எல்லாம் எப்படி போகுது இப்போ நிலவரம்?
தேங்காய் இப்போ கொஞ்சம் விலை இப்போ ஒரு நூற்றி ஐம்பது நூற்றி எழுபது.
ஆ ஆ
இதுக்கு முன்னம் நூற்றி இருபது நூற்றி முப்பது விற்றது.
ஆ
இப்போ ஒரு ஒரு கிழமை நூற்றி எழுபது ரூபா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்தது. பழைய மாதிரி வந்தது.
ஆ பழைய மாதிரி விலை கூடிட்டு தான், விலை கூடிட்டீங்க.
இப்போ விலை கூடி.
என்ன காரணம் விலை கூட?
ஆமாம். இந்த நோய் ஒன்று வந்து ஒன்று காய்ச்சாங்க.
ஓ
அந்த நோய் பிறகு கொஞ்சம் விலைக்குள்ள கொஞ்சம் விளையாண்டது மாதிரி அந்த குழம்புல கொஞ்சம் தேங்காய் இறக்க கொஞ்சம் மலிவாக இருந்தது.
ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ அது இறக்குமதி இல்லை தானே. அதால இப்போ இதில் கொஞ்சம் எங்கட தேங்காய் விற்குது, விலைக்கு வந்துருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ எப்படி சந்தைக்கு தேங்காய் வருதோ இங்கே?
தேங்காய் நிறைய வருது, நிறைய வருது.
ஆ ஆ இப்போ யாழ்ப்பாணத்தில் எந்த இடத்துல தேங்காய் கூட வார இடம்ண்டா இந்த இடம் இருக்கு?
ம் தேங்காய் கொடியாம் தான். செம் செம்மராஜ் செம்மராஜ்.
கொடிகாமத்துலாம் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்துலாம் கூட ஒரு நாளைக்கு எத்தனை தேங்காய் கிட்டத்தட்ட வரும்?
ஆமாம், செம்மராஜ். இது ஒரு சுமாராக ஒரு பதினாயிரம் இருபதாயிரம் தேங்காய் வரும்.
ஒரு நாளைக்கு பதினையாயிரம் இருபதாயிரம் தேங்காய் வருது.
ஆ
ஆ ஆ இப்போ உங்களோட வியாபாரங்கள் எப்படி இருக்கு?
ஆமாம்.
இல்லை செய்யக்கூடிய மாதிரி கிடக்கோ?
ஓ இப்போ கொஞ்சம் விலையாண்டா நாங்கள் கொஞ்சம் உழைக்கக்கூடிய இருக்கும் தானே.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அஞ்சு ரூபா எங்களுக்கு வரும். மலிவண்டா சந்தப்பட தேலாது.
ஓ
விலைன்னு சொன்னால் கொஞ்சம் விலை விற்கக்கூடிய இருக்கும்.
ஆ
கிலோவுக்கு கொடுக்கலாம், இல்லாட்டி காய் கணக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ
இப்போ மலிவண்டா எல்லா இடம் இருக்கிறபடியே தானே மலிகிறது. இப்போ அதை நாங்கள் விற்று கொள்ளலாம்.
ஓ ஆ
அதோ விலையாண்டா நாங்கள் விற்று உழைக்கலாம்.
நீங்கள் எடுக்கிற தேங்காய் எப்படி விற்கிறீங்க? இங்கேருந்து ஏ
நாங்கள் குழம்பு போடுறோம். அது ஒரு கிலோ குழம்பு கொடுக்குறோம், கிலோ கொடுக்குறோம்.
குழம்புக்கு ஏற்றுறது அது எப்படி நீங்கள் ஏற்றுறீங்க?
பேக்கில் இப்போ எழுபத்தஞ்சி எண்பது போட்டு பேக்கில் போட்டு இப்போ இங்கே ஒரு ஒரு விலை, அங்கே அங்கே ஒரு விலைக்கு இப்போ நாங்கள் இப்போ அஞ்சு ரூபா வச்சு போடுவோம்.
ஓ ஒவ்வொரு நாளும் லோரி வருமா?
ஓ லொரிக்கு வரும் வந்துடும்.
ஒவ்வொரு நாளும் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
இங்கே விலை கூட இங்கே விலை கூட வரும், தேங்காய் கூட வரும்.
ஆ ஓ
விலையில் கொஞ்சம் குறைச்சி குறைச்சி நாங்கள் எடுத்தோம்னா குறைய வரும், சாவச்சேரி போவோம்.
ஆ ஆ
இங்கே சந்தை நாங்கள் விலை வச்சோம்னா இங்கே வரும். அப்படி மாறி மாறி ரெண்டு சந்தைக்கும் கூட வரும்.
ஆ ஆ தென்மராட்சியில் தேங்காய் உற்பத்தி கூட தானே என்ன?
ஆமாம். ஓ கூட தென்மராட்சி தேங்காய் வித்தியாசம் இருக்காது.
ஆ பழைய பக்கம் மருது மட்டுவாள் எல்லாம் இருந்து இங்கே வாரதோ?
தேங்காய் ஆ வாரு வாரு வாருதோ வாரது.
இங்கே தான் வருமே. ஆ
இப்போ எங்களோட தென்மராட்சி தேங்காய் வந்து கொஞ்சம் நல்ல தேங்காய் எல்லாம்.
ஆ
கேளுங்க கேளுங்க.
எண்பது
எண்பதாம் எண்பதாம்
இருநூறு
இருநூறு கேட்டால் எண்பது கேள்வி.
இருநூறா
ஆ
இருநூறுவா என்ன
நீங்க கேளுங்க.
நீங்க கேட்கணும்.
தேங்காய் தேங்காய்
நான்
அதான் கேட்டேன்
அதான் எண்பது கேட்டேன்.
எனக்கு சொல்லிடுறேன், நீங்க வெளியே
நான் ஏதாவது எண்பது ரூபா கேட்டேன்.
உண்மைதான்.
நான் நூறுரூவா போடுவோம், நூறுரூவா.
நீங்க இப்ப விலையே இல்லை. அன்னைக்கே சொன்னேன் இருநூறுக்குள்ள போதணும். இப்ப இவர் சொன்னவர் தேங்காய் விலை தெரியாம கொடுக்குறாரு. நூற்றி எழுபது நூற்றி எண்பது போகுது. நீங்க வளமையான விலையை கேட்குறீங்க.
இது என்ன வருமா?
இது சின்ன ரெண்டு இல்லை, ஓரளவு தேங்காய் தானே. அவ சின்ன நெல்லி.
சரி,
இல்லை, ஒரு ரூபா பரவாயில்ல சார்.
ஓ தேங்காய் வேற தெரியும். நான் இப்ப நுறுக்கி கொண்டு கொண்டு வரேன். நேரம் போட்டு வந்துட்டு ஓடி வா.
ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு பெருசு கிடாது.
நான் பிரிச்சு கொடுக்கல, தேங்காய் நல்லா வேற.
செஞ்சு கொடுக்கல.
நான் இப்ப நுறுக்கி போட்டு ரெண்டும் போட்டு
நீங்கள் கேட்டால் சரி, நீங்கள் புரியல.
நான் பொடியத்தான் பார்த்து கேட்டேன்.
நீங்கள் நூற்றி எண்பது கேட்டாலும் பரவாயில்லை, நீங்கள் வெறும் எண்பது
எண்பது
வரும் எண்பது கேட்டேன்.
அது ஒரு
ஓ அது இப்ப இப்ப தேங்காய் இல்லை.
ஆ
சபைக்கு உதவாத ஒரு கேள்வி.
ஆ ஆ இப்ப விளங்கிட்டு நான் ஜோதி நான் இவன் நூற்றி எண்பது தான் கேட்கிறேன். தனி எண்பது
அது அதான் நான் நானும் யோசிச்சேன்,
சரி சரி சரி.
என்னது
அதான் நானும் யோசிச்சேன். நூற்றி எண்பது அது வெறும் எண்பது. நீங்கள் எவ்வளோ அடிகள்?
தனி தனி எண்பது.
நீங்கள் வெறும் எண்பது நூற்றி எண்பது.
ம் தனி என்பது தனி என்பது.
நான் நான் பொடிக்க அந்த அஞ்சாறு பெருசு மேல கீழே
தேங்காய் வளமையானதனுடைய இப்ப மிக எண்பது. அண்டை சொன்ன இருநூறு அங்கே சொன்ன நூற்றி எழுபது. நீ தனி எண்பது.
சரி சரி, இருநூறுவா போருங்க. நீங்களா இருநூறுவாயா?
அவ நீங்கள் நூறுரூவா கேட்டீங்க, நூறு கேள்வியோ?
நாலாயிரம்
சரி.
நேரம் போடு.
எப்படி தேங்காய் நீங்கள் ஒவ்வொரு நாளும் கொண்டாடுறது இங்கே?
ஒவ்வொரு நாளும் இல்லை,
ஆ
தேங்காய் சேர கொண்டு வருவேன்.
தேங்காய் சீராக கொண்டாடு. வீட்டை என்ன நிறைய தென்னை மரம் நிற்குதோ?
ஓரளவு இருக்குது, கறிக்கும் எடுத்துட்டு.
ஆ எப்படி இங்கே விற்கக்கூடிய மாதிரி இருக்கோ? நியாயமான விலைகள் கிடைக்குதோ இங்கே கொண்டு வந்தா?
ஓ
நியாயமான விலைகள் இங்கே கிடைக்குமோ கொண்டு வந்து விற்றா?
விளங்கல
இங்கே கொண்டாந்து விற்க உங்களுக்கு சரியான விலை கிடைக்குது ஒன்று நான் தேங்காய்.
கிடைக்கும். சில நேரம் வியாபாரம் கொஞ்சம் என்ன தெரியும் அப்படின்னால் கொஞ்சம் குறைச்சி அப்படின்னா நான் ஓரளவு இதுக்கு தான் கொடுத்துட்டு போறோம்.
ஆ ஆ ஆ ம் அது தென்
விலையால் தெரியும் தானே. நான் ஓரளவு மார்க்கெட்டுகளுக்கு வந்து கொஞ்சம் பழகிட்டேன்.
இப்போ தேங்காய் முதல்ல விட இப்போ உற்பத்தி குறைஞ்சிருக்கோ?
இப்ப கூடி இருக்கேன்னு சொன்னேன்.
ஆலங்கோடி.
வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எப்படி, என்ன பேரும் கூட?
என்ன பவான்னு சொல்கிறோம். என்ன பவா ஆமாம், நான் ஒரு நாற்பது வருஷமாக
பவான்னு சொல்றது. எவ்வளோ காலம் வியாபாரம் செய்கிறீங்க? ஆ, எப்படி சொல்லுங்க ஒருக்கா, இந்த வியாபாரங்கள் எப்படி இருக்குன்னு?
நாங்கள் கனகாலமாக செய்யணும். முந்தி தேங்காய் இந்த இந்த வரத்துக்கு கூடுதலாக இருந்தது.
ஓ
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் இருந்தது. நாலாந்தம் உங்களை டீல் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு வசதி இருந்தது.
ஓ
இப்போ வந்து பிரச்சனை பிறகு ஒரு ஒரு நோய்களும் வேற வேற தேங்காய் வீதாசாரங்கள் குறைஞ்சு இப்போ ஓரளவுக்கு கொழும்புக்கு ஏற்றி இந்த டிசிக்கு ஏற்றுற ஒரு வசதி வந்தால் போல் கொழும்புல கடைகளுக்கும் போடுறோம், இந்த டிசி மார்க்கெட்டுகளுக்கும் ஏற்றுறோம்.
ம் ம்
ஏற்றி கொண்டிருக்க வழி இன்றைக்கு இப்போ இருநூற்றி முப்பது ரூபாய் விலைக்கு வந்திருக்கு.
ஆ ம்
இப்போ தட்டு இன்றைய இன்றைய விலை டிசி விலைக்கு அப்படி இருந்த பொழுது இப்போ ஏற்றி கொண்டிருக்கோம்.
ஓ ம்
சிவல இந்த அமெரிக்கா இந்த டாக்ஸிகள் கூடுறது வந்து போன கிழமையில பெரிய ஒரு குழப்பம் கொண்டு வந்தது இங்கே.
ம் ஆ
அந்த கூடுதலான டாக்ஸி அமெரிக்கா வழங்குதுன்றா போல் அது வந்து ஒரு தரம் ஏற்றாம விட்டுட்டாங்க டிசிக்கு.
ம்
இப்போ இப்போ அது இந்த இது வந்து சடையாக குறைச்சி குறைச்சி முப்பது வீதமாக இப்போ இந்த இருபது வீதம் ஆக்கினா அப்புறம் இப்போ ஓரளவுக்கு சடையாக ஏறிக்கொண்டு இருக்குது. இந்த வருங்காலத்தில் என்ன செய்ய சொல்ல தெரியல.
ம் ஓ
வியாபாரங்கள் ஓரளவுக்கு முந்தைய விட கொஞ்சம் கொஞ்சம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. தேங்காய் இந்த வரத்தின் வீதாச்சாரம் சரியான குறைவு இருக்கு இருக்கு குறைவு.
ஆ வரத்து குறைவு. ஆ
முந்தைய கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் தேங்காய் வரும்னா இப்போ ஒரு பதினையாயிரம் இருபதாயிரம் தேங்காய் வருது.
ஆ
அதின்ற இது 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 அந்த அதின் குறைவு வந்து விலையில வித்தியாசத்தை காட்டுது.
ஆமாம் ஆமாம்.
விலை வித்தியாசம் வேறு.
ம்
அந்தளவுக்கு முந்தி வர மாதிரி பரவலாக இருந்தால் விலையும் விலையும் குறையும். அதுக்கிடையில இந்த இந்த பூச்சிகளின் தாக்கங்கள், வெள்ளை என்று அப்படின்னு மரங்கள்லையும் காயற்சியான குறைவு ஆனபடினால கொஞ்சம் அந்த கொஞ்சம் வீழ்ச்சின்னு தான் சொல்லக்கூடியதாக இருக்கு.
ஓ ஓ ஓ ம் வீழ்ச்சி தான்.